சத்தியம் டிவியில் பள்ளிக்கூடம் அப்படின்ற நிகழ்ச்சி மூலமாக விஜேவா அறிமுகமானவங்க தான் கிரிஜாஸ்ரீ. ஜெயா டிவியில் தாய்மண்ணின் சாமிகள் நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கினாங்க. தூர்தர்ஷனில் பழைய பாடல்களை பின்னணியோட விளக்குவாங்க. கடைசியாக வேந்தர் டிவியில் சமையல் மந்திரம் நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கினாங்க. இவங்க தொகுத்து வழங்கின கடைசி நிகழ்ச்சி இதுதான். இப்போ அந்த நிகழ்ச்சியிலிருந்து விலகிட்டாங்க. கிரிஜாஸ்ரீ தொகுத்து வழங்கின நிகழ்ச்சிகள் எல்லாமே வெவ்வேறு. இந்த நிகழ்ச்சியை தான் தொகுத்து வழங்க முடியும் அப்படின்ற இமேஜ்குள்ளே சிக்கக்கூடாதுன்னு ரொம்பவே கவனமாக இருந்தாங்க. பாலியல் நிகழ்ச்சினா அது கிரிஜாஸ்ரீ தான் அப்படின்ற இமேஜ் இருக்கக்கூடாதுன்றதுக்காக இப்போ ஒரு சின்ன பிரேக் எடுத்திருக்காங்க. சீக்கிரமே ஒரு புதிய நிகழ்ச்சியோட வருவேன்னு அவங்க சொல்லியிருக்காங்க. சினிமாவில் நடிக்க வாய்ப்புகள் வருது, ஆனால் அதை பற்றி எந்த முடிவும் எடுக்கலை அப்படின்னு சொல்லியிருக்காங்க கிரிஜாஸ்ரீ. மேலும் இது போன்ற பல தகவல்களுக்கு Kollywood Tamil News சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.